ஐயா, இந்த ஏப்ரல் மாதம் தொடக்கமே நம்மளுக்கு வெற்றி என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை இந்த மேஷராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க. வீட்டிற்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேர்க்க போகுது சாமி. ஆன்மீக சுற்றுலா இல்லை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இல்லை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள வல்லுமாறு. நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். ஏப்ரல் முடிஞ்ச உடனே குரு பகவான் அவருடைய வீட்டிலேருந்து மேஷராசிலேருந்து ஜென்மகுரு வனவாசம் முடிந்து செல்லக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா அந்த கடைசி தேதி வரைக்கும் இருக்கார் சாமி. ஏன்னா அதனால் அதையும் பார்த்துக்கணும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள்லாம் கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும், ப்ரெஷரும் அதிகமாக இருக்கும் சாமி. இந்த முறை உங்கள் தாக்கம் எல்லாம் குறையக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லணும். 1/4/2024 முதல் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஏப்ரல் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா, இந்த ஏப்ரல் மாதம் தொடக்கமே நம்மளுக்கு வெற்றி என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை. ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அதிபதி நம்ம ராசிநாதன், அதான் செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் சனி பகவானோடு சம்பந்தப்பட்டிருக்கார். ஏற்கனவே கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிட்டுங்க. இந்த முறை உங்கள் தாக்கம் எல்லாம் குறையக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லணும். 1/4/2024 முதல் நம்மளுக்கு 30/4/2024 வரைக்கும் இன்பம் என்பது தான் சுவாமி. சுப நிகழ்ச்சிகள் கலந்த வண்ணம் காணப்படும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால், நாம் வெளியூர் சென்று பார்க்கக்கூடிய காலங்கள் எல்லாம் ஐயா, நம்ம சுற்றுலா பயணம் என்று சொல்கிறக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதமே நம்மளுக்கு தொடக்கத்தை கொடுக்குது சுவாமி. வெளியூர் ப்ரோக்ராம் அல்லது வெளியூரில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் இருக்கிற மாதிரி நம்ம ஆட்டோமேட்டிக்காக அது நடக்க ஆரம்பிச்சிடும். அது வேறு விஷயம். ஏன்னா அந்த நேரத்தில் சுக்கிர பகவான் நாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காருங்க ஐயா. முக்கியமான விஷயம், சுக்கிர பகவான் சனி பகவானோட சம்பந்தப்பட்டு 2ஆம் அதிபதி அல்லவா, அவர் சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார் இந்த மாதத்தில். அவரோட சேர்ந்து சூரிய பகவான் நம்ம 5ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்காரு 12லே. வெளியூர் சுற்றுலா நம் தேவைகள் நிறைவேற்றப்படும். 12 என்பது அயன சயன போகம் மட்டுமல்லவா, இருக்கின்ற இல்லறத்தில் இன்பங்கள், என்னென்ன பொருள் வாங்கணும், இதுவரையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதேனும் பிரச்சனைகளை 12 என்பது நம்மளுடைய கஷ்டங்களையும் சொல்லும் ஐயா. முடிவுன்னு சொல்கிறோம் இல்லை ஒரு மனுஷனுக்கு, அந்த முடிவை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இன்பம் தரும் காலமாக தான் சுவாமி. இதுவரைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால், ஐயா ஒரு நிலம் வாங்கணும், அது என்னங்க போன முறையோ ஆப்ஷன் போயிடுச்சு, ஒரு பிப்ரவரி ஜனவரியில் ஆரம்பிச்சங்க, எதுவுமே நடக்கலை. இந்த மாதம் ஃபுல்லாக நானும் பார்க்குறேன், ஜனவரி ஆரம்பித்தது, போன ஆண்டுலேருந்தே இந்த பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. அது வேறு விஷயம். இந்த மாதம் இவையெல்லாம் கைகூடி வரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. நம்மளுக்கு மாதமே நல்லதாக இருக்குது சுவாமி. சனி பகவானோடு 23 நாட்கள் இருக்கிறார் நம்ம ராசிநாதன்.
அந்த 24 3 நாட்கள் கழித்து நாம் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வரார். ஏற்கனவே 3ஆம் அதிபதி புதன் பகவான் நீச்சம் அடைஞ்சு தான் இருக்கார். அந்த சூரியன் பகவானோடு தான் இருக்கார். அவரும் 12லே சுப வெளிச்சம் என்று தான் சொல்லலாம். நம்மகிட்ட வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் இந்த 1/4/2000 நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்ராம் பண்ணினே இருப்பாங்க. ஆன்மீக சுற்றுலா இல்லை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இல்லை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள வல்லுமாறு. நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். எதனா ஒரு ப்ரோக்ராம் பண்ணி நம்மளுக்கு சுப நிகழ்ச்சி நடந்த வண்ணமே காணப்படும் சுவாமி. இதுவரை இல்லாது இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது பிரிவுகள், உறவுகளில் பிரிவு ஏற்பட்டதல்லவா? மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ கடினமான காலம்தான். அதெல்லாம் மொத்தமே நிறைவு பெற்று போச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது சுவாமி. அந்த முடிவும் தருவாயில் கொஞ்சம் கடினமான சூழ்நிலை, வேறு ஒன்றுமே இல்லை. வேலை இழப்பு இழந்தவங்களுக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். சூரியன் நம்ம ராசியில் வந்து சேரக்கூடிய காலம் சுவாமி. ஒரு 15 தேதிக்கு அப்புறம், 14ஆம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு சூரிய பகவான் நம்ம ராசியில் வந்து உச்சம் அடைய போகிறாரு. இதுவரை 12ல் இருந்தார் பாருங்கள் சூரிய பகவான், அவர் நம்ம ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். ஏற்கனவே குரு பகவான் ஜென்ம குரு அணிவிச்சுட்டு இருக்கோம். அந்த பகவான் அந்த இடத்துல மாறும் பொழுது நம்மளுக்கு சுபிட்சம் தரக்கூடிய நிகழ்வுகள், தலைமை பொறுப்பு ஏற்று வேலை இழந்தவர் கூட இப்போ லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்த போகுது சுவாமி. ஏன்னா மாத ராசி பலன் நம்மளுக்கு சொல்ல வேண்டிய கருத்து. ஏன்னா சுக்கிர பகவானுடைய உச்ச பலாபலங்களையும் சொல்லிட்டேன், சூரிய பகவானுடைய உச்ச பலாங்களையும் சொல்லிட்டேன். மாத ராசி பலன் செவ்வாயுடைய தன்மையும் சொல்லணும், நாம் இருக்கும் கிரகங்களுடைய தன்மையும் சொல்லணும். ஏன்னா 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், ஜென்ம இடத்துல குரு பகவான் இருக்கார், 12ல் ராகு பகவான், 6ஆம் இடத்துல கேது பகவான். இவை எல்லாம் நல்ல ஒரு நிகழ்வுகள் என்று தான் எடுத்துக்கணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இதுக்கப்புறம் நம்மளுக்கு வரக்கூடிய காலங்கள் அனைத்தும் பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போது. இது தொடக்கமே இந்த ஏப்ரல் மாதம் தான் சுவாமி. மனம் செம்மைப்படும் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரு மனுஷன் இப்படி தான் வாழணும் வாழக்கூடாதுன்னா அந்த மேஷராசிக்காரை பார்த்து கேட்டு தெரிஞ்சுங்க. அது எத்தனையோ முறை சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு இடர்களை கொடுக்க வேண்டிய அளவுக்கு கொடுத்துட்டான். உடல் மயிர், உடல் மட்டும்தாங்க இருக்குது, ஏதோ உயிர் மட்டும்தான் ஓடிட்டுருக்கு. நம்மளுக்கு ரத்தத்தில் ஏதோ சும்மா ஒரு கலந்து வச்சுட்டு ஓடிட்டுருக்கான். என்னென்ன கொடுக்க முடியுமோ அனைத்து விதமான கஷ்டத்தையும் கொடுத்துட்டான். அந்த நல்ல விஷயங்கள் இனிமேல் நம் வாழ்வில் தொடர்ந்த வண்ணம் காணப்படும். ஐயா சுப விரயம் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றுக்கிறது, நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு எதனா ஒரு பொருளோ நம்மளுக்கு வீடோ மனையோ வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் நம்மளுக்கு அமையும். ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு வேலை செய்கிறோம், அந்த பொருளால் நம்மளுக்கு தேவை வருது. நிரந்தரம் என்று சொல்கிறோம்ல, அது 12 குறிக்கும் சாமி. நம்ம வீட்டில் வந்து படுத்து தூக்குறோம் இல்லை, இல்லறமும் என்பது நிரந்தரம் தான். வெளியிலலாம் எல்லா இடத்துலையும் போய் படுத்துக்கிறோமா? ஒன்றும் கிடையாது. 15 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் இருந்தாலும் ட்ராவல் பண்ணி நேராக வந்து வேலையை முடிச்சுட்டா கூட நேராக வீட்டாண்ட வந்து குளிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து தான் படுக்கிறோம்.
அப்போ ஏன் நம்ம வீட்டை மட்டும் கொடுத்துருக்கான்? அதுதான் 12 என்பதும் இல்லறத்தை குறிக்கும். மனைவி சுகம் என்பது இல்லறம், எல்லாமே முடிவு என்பது 12 குறிக்குது. இந்த முறை எல்லா சுபர் கிரகங்கள் அனைத்துமே ஒரு சுபர் பார்வையில் அமர்ந்திருக்குது ஐயா. 12 அமைந்திருந்தாலும் என்பதுதான் சாமி. ஒரு மனுஷனுக்கு 12 இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த 12 2 12 ரொம்ப முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப சிறப்பு, மிகவும் சிறப்பு. அது சொல்லப்போனால் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லலாம், ஒரே வார்த்தை சொல்லப்போனால். ஏன்னா இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஏப்ரல் முடிஞ்ச உடனே குரு பகவான் அவருடைய வீட்டிலேருந்து மேஷராசிலேருந்து ஜென்மகுரு வனவாசம் முடிந்து செல்லக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா அந்த கடைசி தேதி வரைக்கும் இருக்கார் சாமி. ஏன்னா அதனால் அதையும் பார்த்துக்கணும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள்லாம் கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும், ப்ரெஷரும் அதிகமாக இருக்கும் சாமி. ஏன்னா அந்த நட்சத்திரத்தை கடந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம் அல்லவா. கிருத்திகை 1ஆம் பாதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் தன வரவும் அதிகரித்து கொண்டிருக்கும் சுவாமி. நான் தைரியமாக சொல்லுவேன், தனவரவு இந்த முறை இந்த மாதம் அதிகரிக்கும் என்பது உறுதியாக நீங்கள் பார்த்துக்கலாம். என்னென்னா கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், வேகமாக செயல்படுற மாதிரி இருக்கும், மாத்திரை கீத்திரை போடுற மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாம். ஒரு ப்ராப்ளம் இல்லை. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் மேஷராசிக்கு பெரிய மேன்மை. அந்த 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அந்த சந்திர பகவான் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகிறார். சந்திரன் ஒருவர் தாங்க நம்மளுக்கு தேவையே. சூரியன் சந்திரன் இருந்தாவே போதுமானது, எந்த தொந்தரவும் கிடையாது. 5ஆம் அதிபதி உச்சம் பெற்று நம்ம ராசியில் உச்சம் பெற இது வரைக்கும் இல்லாத வந்த நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் இந்த ஒரு மாத காலங்கள் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நோய் நொடிகள் விட்டுட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தாங்க, பூர்வீகத்தில் நம்மளுக்கு குலதெய்வ அருள் இல்லாமல் இருந்தால் அந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய காலம் வருது சுவாமி. குழந்தை பேர் திரும்ப பெறக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கு மேஷராசிக்கு. இது ஒரு பெரிய பாக்கியம். இந்த மாதமே நிறைய பேர்லாம் கன்சீவாக இருந்து குழந்தை பேர்லாம் நிறைய பெற்றிருப்பாங்க. சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மிக சிறப்பான ஒரு காலம் சுவாமி. இது கோச்சார ரீதியாக வரும்போது தான் நம்மளுக்கு இந்த பாக்கியெல்லாம் கிடைக்கும். 12 என்பது அயன சயன போகம் என்பதை விட இல்லறத்தை செழிக்கக்கூடிய இடமும் 12 தான் சுவாமி. அந்த 12 நல்லா இருந்தால் அதில் சுக்கிர பகவான் உச்சம் பெறும்பொழுது நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்று தான் கொடுத்துருக்கான். சுக்கிரனே பெரிய விஷயம், அவர் தான் முக்கியமே. சுகபோகம் இல்லை என்றால், சுக்கிரன் இல்லை என்றால் சுகபோகமே இல்லை. இரண்டாம் அதிபதி அல்லவா நம்மளுக்கு. 2 என்பது மனைவி, குழந்தை எல்லாத்தையுமே அதில் தான் கொடுத்துருக்கான். ஒரு மனுஷன் நல்லபடியாக வாழணும்னா 2ஆம் இடமும் 12ஆம் இடமும் நல்லா இருக்கணும். நம்ம வீடு நல்லா இருக்கணும், பக்கத்து வீடு நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும். அவங்க இடிச்சிட்டாங்கன்னா நம்ம பக்கம் தனியாக வெற்றி ஆகிடும். எல்லா பிரச்சனையும் நம்மக்கிட்ட வந்து சேர ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு. ரெண்டாம் இந்த வீட்லேயும் ஒரு பாதுகாப்பு இருந்தாங்கன்னா அவங்களும் நல்லது தான். இன்னாண்டி பக்கம் இருந்தாலும் ஒரு பாதுகாப்பு இருந்தாலும் மிகவும் சிறப்பு என்று தானே சொல்கிறோம். 2 12 நம்மளுக்கு எப்பவுமே தேவை தான். வரவு இருந்தாலும் அதை செலவு செய்யணும். நாம் சம்பாரிச்சிட்டு நம்மளே வச்சுக்கினா மட்டும் போதாது, மற்றவங்களுக்கும் அதை உபயோகப்படக்கூடிய காலமாக அமைய வேண்டும்.
இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை இந்த மேஷராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க. வீட்டிற்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேர்க்க போகுது சாமி. இந்த வீட்டுக்கு தேவையான சமையல் அறை செல்வங்கள் தான் சொல்கிறோம் இல்லை, மளிகை சாமான் என்று சொல்கிற மாதிரி வீட்டுக்கு தேவையான வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசி இவையெல்லாம் மேஷராசிக்காரங்க இந்த ஆடம்பர செலவுகள் இந்த முறை நாம் வாங்க போகிறோம். இந்த மாதம் முழுவதும் கண்டிப்பாக செலவினங்கள் கண்டிப்பாக இருக்கும். சுப செலவு தான் சாமி அதெல்லாம். இது வருடம் ஃபுல்லாக நம்மளுக்கு கிட்ட இருந்து நம்மளுக்கு தேவைக்காக தான் வாங்க போகிறோம். முக்கியமாக இந்த தேவை கண்டிப்பாக நிரந்தரமாக செயல்படும். ஏன்னா வெயில் காலம் அல்லவா, கண்டிப்பாக ஏசி வாங்கணும், ஃப்ரிட்ஜு வாங்கணும், கண்டிப்பாக ரிப்பேர் ஆகிருக்கும், பழுதெல்லாம் ஆகிருக்கும், அவையெல்லாம் சரி செய்ய வேண்டிய காலம். வாஷிங் மிஷின் முதல் கொண்டு அதாவது எப்படி சொன்னால் இல்லறத்துக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள், அதாவது செல்வத்தை நாம் வீணடிக்கலை, ஒரு தேவைக்காக நாலு பட தேவை வண்டி வாகனங்கள் எதுவாக இருப்பினுமே சொல்கிறோம். அந்த வண்டி வாகனங்கள் கூட புதுப்பிக்கின்ற காலமாக வருது சுவாமி. எல்லாமே நன்மை தரக்கூடிய விஷயந்தான் சுவாமி. எனக்கு தெரியும் கெடுதலான விஷயங்கள் இனிமேல் மேஷராசிக்காருக்கு கிடையாதுங்க, தூக்கி போடுங்க. நல்லதே நடக்கப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.